ஆ.
இப்போ இப்போ தொடங்குங்க.
கனகசபை இலக்குமியின் கலிதீர்த்த செல்வர், கடல் நகராம் புதுவையிலே பாரதியின் சீடர், தமிழ்த்தாயின் சேவைக்கே தனையீந்த புலவர், தலை சிறந்த கவிச்செம்மல் பெரியாரின் தொண்டர்.
ம். ஆமா. ம். ஆமா.
புதுச்சேரி சட்டமன்ற தலைவர் பதவிக்கே பெருமையினை சேர்த்தவர்தாம் பாவேந்தர் ஐயா.
ம்.
கவிகால மேகமென புகழ் பெற்ற போதும் கவிகால மேகமென புகழ் பெற்ற போதும் களிப்போடு ஆசிரியர் பணி செய்து வந்தார்.
ம். ஆமா.
கிழ மூட மடைப்பு மடமைப்புண் சாதிப்பினி எல்லாம் கிழ மூட மடமைப்புண் சாதிப்பினி எல்லாம் கிட்டயமை நெருங்காமல் அரணாக நின்றார். பகுத்தறிவு படைக்களமாய் பரிவுடைய நஞ்சாய் பகைவர்க்கு வயிறு என எதிர் நின்று வென்றார். சமதர்ம சமுதாயம் காண விளைந்திட்டார். சரிந்தவரை மீட்டெடுக்கும் சரிவழியை சொன்னார். கவிமன்னர் எழுதி வைத்த அத்தனையும் நன்மை காலத்தின் சரித்திரமாய் நிலைத்திட்டார் உண்மை. பொது உடைமை தத்துவத்தை போதித்த கவிஞர் புகழ்ச்சிக்கு மயங்காத புதுவையானம் பாடி. பொது உடைமை தத்துவத்தை போதித்த கவிஞர் புகழ்ச்சிக்கு மயங்காத புது வானம் பாடி பழமைக்கும் புதுமைக்கும் பொருந்தும் படைப்பாளி புரட்சி கவி சாதித்தார் புகழ் உச்சி நின்றார். புரட்சி கவி சாதித்தார் புகழ் உச்சி நின்றார். தவப்புதல்வர் தமிழர்னல் தன்மான சிங்கம் தலை நிமிர்ந்த தமிழர்களில் தய தலையாய முதல்வர். தவப்புதல்வர் தமிழர்னல் தன்மான சிங்கம் தலை நிமிர்ந்த தமிழர்களில் தலையாய முதல்வர். படைப்பாற்றல் திரையினிலும் பரிமளிக்கச் செய்த பாரதிதாசன் எனும் பரிதி புகழ் வாழி பரி.
ஆ.